ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அந்த கிருஷ்ண ஜெயந்தி உப்பு சீடை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1/4 கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்து நல்லா மிதமான சூட்டில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். உப்பு சீடை வந்து பெரும்பாலும் வெடிச்சு தாங்க நமக்கு கிடைக்கும். வெடிக்காம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, இப்ப அதே கடாயில 2 கப் அளவுக்கு நம்ம பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்க ஊற வச்சு நல்லா காய வச்சு கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. இல்ல வீட்டுல ஏற்கனவே இருந்ததுன்னா அதையும் எடுத்துக்கலாம். இப்ப 2 கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. பச்சரிசி மாவு தான் எடுத்துக்கணும், புழுங்கலரிசி வந்து எடுத்துக்க கூடாது. இப்ப 2 கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு இதையுமே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு உதிரி உதிரியா வரணுங்க, அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல நல்லா உதிரி உதிரியா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்படி எடுத்து போட்டோம்னா அப்படியே வந்து கீழே வந்து செதறணுங்க, அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். நம்ம ஆற வச்சிருக்க உளுந்தை வந்து நைஸா எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ வந்து நான் உளுந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இருந்தாலுமே நம்ம சல்லடை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. இது போல சலிச்சு எடுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா இருக்கக்கூடிய அந்த கொரோனா வந்து நமக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. பாருங்க, இந்த அளவுக்கு குருணை வந்து கிடைச்சிருக்கு. இன்னொரு டைம் நீங்க போட்டு எடுத்து கூட சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். நமக்கு தேவைப்படக்கூடிய அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு தான் வந்து நமக்கு தேவைப்படுது. அதனால வந்து நம்ம கரெக்டான அளவுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ இது கூடவே வந்து ஒரு பெரிய டீஸ்பூன்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கலாங்க. ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கணும். பாருங்க, கைகளால நல்லா வந்து பிசைஞ்சு எடுக்கும் போது ஒரு பிடிப்பு இப்படி வரணுங்க. உதிர்த்து விட்டு நல்லா உதிர்ந்து வரணும். இந்த ஸ்டேஜ்ல வெது வெதுப்பான தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்ப வெது வெதுப்பான தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. அதிகமா எடுத்த உடனே சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப இலக்கமா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கூடாது. இப்ப கொஞ்சமா வந்து நம்ம மாவு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இந்த 3 விரல்களால நல்லா வந்து இப்படி ரோல் பண்ணி கொடுக்கணுங்க. உள்ளங்கையில் வச்சு நம்ம ரோல் பண்ணக்கூடாது. உள்ளங்கையில் வச்சு ரோல் பண்ணும் போது தான் அந்த அழுத்தம் கொடுத்து வெடிக்கக்கூடிய அந்த தன்மை வரும். இது மாதிரி 3 விரல்களால வச்சு நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல நம்ம செய்து எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து குட்டி குட்டி பீஸுகளா வந்து நம்ம செய்து எடுக்கும் போது தான் நம்முடைய சீடை வந்து நல்லா கிறிஸ்பியா உள்ள நல்லாவே வெந்து வரும். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, சீடை வந்து பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, இது போல சின்ன சின்ன உருண்டைகளை சேர்த்து வச்சுக்கிட்டுங்க. இப்ப மிதமான ஹீட்ல இருக்கட்டும். ஒவ்வொரு பீஸுகளை நம்ம எடுத்து போட்டுடலாம். பாருங்க, எல்லா சீடுகளையும் நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்த உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இது போல நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தோம்னா தான் எல்லா உப்பு சீடைகளும் வந்து ஒரே ஈவனா நல்லா வெந்து வரும். மீடியமான ஹீட்லேயே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சா மேல வந்து கருகி வந்துடும், உள்ள இருக்கிற மாவு வெந்து வராது. அதனால மீடியமான ஹீட்ல வச்சு இது போல நம்ம கலரி கொடுத்துட்டே இருந்தோம்னா ஒரே ஈவனா எல்லா மாவுகளும் வெடிச்சு வராம நல்லா வெந்து வந்துடும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க உப்பு சீடை நல்லாவே வெந்து வந்துருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துருச்சு. பாருங்க, இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு அவங்க நல்லா வந்து வெந்து வர்றதுக்கு. ஏன்னா நம்ம மீடியமான ஹீட்ல வச்சுதான் நம்ம வேக வச்சு எடுக்கிறோம். அதனால தான் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆகும். இப்ப இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க உப்பு சீடை கொஞ்சம் கூட ஒரு சின்ன கிராக் கூட இல்லாம எவ்வளவு அழகா வந்து பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நம்ம சொன்ன அளவுகளோட நீங்க செய்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் கூட வெடிக்காம உப்பு சீடை நல்லாவே நம்ம ரெடி பண்ண முடியும். இதை நீங்க அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து கூட 2 வாரத்துக்கு அப்படியே வச்சிருந்து கூட சாப்பிடலாங்க, கெட்டே போகாது. இப்போ வாங்க, எப்படி வந்து இதே மாவை வச்சு ஒரு சூப்பரான கிறிஸ்பியான முறுக்கு செய்யலான்றதை பார்க்கலாம். இப்ப நான் இந்த சீடையிலே வந்து பாதி மாவை வந்து எடுத்து வச்சிருந்தேன். அந்த பாதி மாவுல இது போல நான் முறுக்குகளை செய்து வச்சுட்டுங்க. இப்ப ஒவ்வொரு பீஸுகளை நம்ம சேர்த்து விட்டுக்கலாம்.
ஒரே மாவுல ரெண்டு வகையான ஸ்நாக்ஸ் வந்து ஈஸியா செய்திடலாங்க. கையில ஒட்டாம வரும் நம்ம பட்டர் சேர்த்துருக்கிறதுனால. பாருங்க, சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். ஒரே வகையான மாவுல ரெண்டு வகையான ஸ்நாக்ஸ் வந்து சுலபமா வந்து நம்ம செய்திடலாங்க. வெவ்வேறு மாவு வந்து பிசைய வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப எல்லா முறுக்குகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்க, ஒரே வகையான மாவுல ரெண்டு வகையான ஸ்நாக்ஸ் வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு ரெடி பண்ணிட்டோங்க. ஒரு சூப்பரான வெடிக்காத உப்பு சீடையும் ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே அருமையான கிறிஸ்பியான முறுக்கும் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து யார் யாரெல்லாம் கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு நல்வாழ்த்துக்களோட இந்த ஸ்நாக்ஸை செய்து வந்து நல்லபடியா வந்து நீங்க படிச்சு அருள் பெறுங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.